வணக்கம் வணக்கம். நான் astrology professor doctor Vimalan. இந்த ஏழாம் அதிபதி ரெண்டாம் பாவத்தில் இருந்தால் பல மனைவியர் அப்படின்னு சொல்றோம். கிட்டத்தட்ட 65 கோடி பேருக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். எல்லாருக்கும் ரெண்டு மனைவியா மூணு மனைவியா அப்படின்னு கேட்டா சொல்லப்பட்டிருக்கே தவிர அந்த இடத்துக்குள்ள போய் சிக்கிறவங்க அந்த தசாபுத்தின் அடிப்படையில ரெண்டு மனைவிக்கு போயிருவாங்க. அதுல மாற்று கருத்துக்கு இடம் இல்லை. ஆனா அதோட என்ன நடக்குதுன்னா செல்வம் சேர்க்கக்கூடிய யோகத்தையும் தருது. மனைவியர்கள் மூலமாக செல்வம் சேர்தல், அவர்கள் செல்வத்தை இவர் எடுத்துக்கொள்ளுதல், அதன் மூலமாக தன்னுடைய தொலைநோக்கு பார்வையில தனக்கு தேவையானதெல்லாம் நல்ல கணக்கு ரீதியாக கணக்கை போட்டு எல்லா வாழ்க்கையும் வாழ்றது. இதை செஞ்சா இது சரியாகும், அதை செஞ்சா அதை சரியாகும்னு ஒரே கணக்கு ரீதியாக வாழ்ந்து செல்வத்தையும் சேர்க்கிறார். மனைவியரும் சேரக்கூடிய யோகத்தையும் அந்த ஏழு கூடியவன் ரெண்டில இருந்து அதிகமும் படுத்துறான். சூப்பர் அமைப்பு தான். எனக்கும் தான் ஏழு கூடியவன் ரெண்டுல இருக்கு. அதுக்காக நாங்க ஒன்றும் அநேக மனைவியர் இல்லை. ஆனா பல மனிதர்கள் மூலமாக எனக்கு பெரும் செல்வம் சேர்வதற்குண்டான வாய்ப்புகள்லாம் வந்தது. நான் தவிர்க்கிறேனே தவிர மற்றபடியெல்லாம் நல்லா தான் இருக்கு. அந்த பாவமெல்லாம் நல்லாவே வேலை செய்யுது. ஏழு கூடியவன் ரெண்டில் பார்ட்னர் மற்ற புது மனிதர்கள் அடிப்படையில நமக்கு செல்வம் சேரக்கூடிய யோகத்தை வேலை செய்யுது. நன்றிங்க.